நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் மின் இணைப்புகள், சாலைகள், கதவு எண்கள், கட்டிடங்கள் கட்டுவது போன்றவற்றிற்கு தடை. யானை இருப்பதாக கூறி பல்வேறு சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதை கண்டித்தும், பட்டா நிலங்களை வாங்கவோ விற்கவோ முடியாத நிலை மற்றும் விவசாய நிலங்கள், குடியிருப்புகள், கடைவீதிகள் என காட்டு யானைகள் ஊருக்குள் வருவதை தடுக்க நடவடிக்கை எடுக்காத வனத்துறையை கண்டித்தும், மக்களின் நில உரிமை பிரச்சினைக்கு தீர்வு காணாததை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைப்பயணம் கடந்த இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டது. கூடலூர் அருகே பாடந்துறையில் தொடங்கி தேவர்சோலை, நிலக்கோட்டை, உப்பட்டி, கொலப்பள்ளி, ஐயன்கொல்லி மற்றும் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கோரிக்கை நடைப்பயணம் இரண்டு நாட்கள் நடைபெறும் என தெரிவித்திருந்த நிலையில் போலீசார் அனுமதி மறுத்தனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொள்ள அனுமதித்தனர். இதைத் தொடர்ந்து தேவர்சோலை, நிலக்கோட்டை, உப்பட்டி, ஐயங்கொல்லி, கொலப்பள்ளி ஆகிய இடங்களில் நாம் தமிழர் கட்சியினர் வனத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திங்கட்கிழமை இரண்டாவது நாளாக கூடலூர் பஸ் நிலையம், தொரப்பள்ளி, மசனங்குடி ஆகிய இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது பல்வேறு வனச்சட்டங்கள், வனவிலங்கு தாக்குதல்களால் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதை தடுக்க மாநில அரசு மற்றும் வனத்துறையினர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளனர் என புகார் தெரிவித்து பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
மக்களோட பிரச்சனை வந்து கூடலூர் பகுதியை தாண்டி மாவட்ட எல்லைக்கே போறதில்லைங்க. அப்போ அது வந்து தொடர்ச்சியாக வந்து யானை சிக்கல் இருக்குது, நில உரிமைக்கு இல்லாத நிலை இருக்குது, போக்கு அந்த போக்குவரத்து இரவு நேர போக்குவரத்து தடை இருக்குது. அதே மாதிரி வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு மின் இணைப்பு கொடுக்கறதில்ல, கதவு எண் கொடுக்கறதில்ல, நில உரிமையே அங்கே வந்து மறுக்கப்பட்டு ஒரு வங்கி கடன் கூட பெற முடியாத, கல்வி கடன் பெற முடியாத நிலையில தான் மக்கள் வசிச்சுட்டு வர்றோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அப்படி எல்லா சமூக வலைதளங்களையும் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பட்ட பகல்ல சாலைகளில் வீதிகளில் தெரியுது யானை. அப்போ இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த வேண்டிய வனத்துறை வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. அது வந்து முற்றிலும் வந்து வனவிலங்குகளுக்கான தீவனங்கள் வனத்துக்குள்ள இல்லாத நிலையை உருவாக்கி மக்கள் குடியிருப்புக்குள்ள வனவிலங்குகள் நுழைஞ்சு தாக்குதல் நடத்துது. இது மூலமா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள்ல இருநூத்தி இருபது பேர்களை பேரை வந்து யானை அடிச்சு கொண்டிருக்கு. இதுக்கான எந்த முன் நடவடிக்கையும் வந்து வனத்துறை எடுக்கலைங்க. இது அத்தனையும் வருவாய்த்துறை வேடிக்கை பார்க்குதுங்க. எங்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்க வருவாய்த்துறை வேடிக்கை பார்க்குது. அதை அடிப்படையில வந்து எங்களை மனிதர்கள் பட்டியலில் சேருங்க, கூடலூர் மக்கள் மனிதர்களாக மதிக்கப்படுறதில்ல, அதனால எங்களை மதிக்கல மனிதர்கள் பட்டியலில் சேருங்கிற கோரிக்கை அடிப்படையில் நேற்று தொடங்கின நடைபயண போராட்டம் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்ல நிறைவு செய்யறோங்க. மனு அளிக்க வந்திருக்கோம்.
ஓகே.